நான் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. இப்பொழுது என் கரத்தை நீ தொட்டதற்கு மிக முக்கியமான காரணம் உன் கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சி வந்து சேரப்போகின்றது என்பதுதான். நான் உன் கண்ணில் பட்ட இக்கணம் முதல் உன்னுடைய புத்தி கூர்மை பல மடங்கு பெருகும். உன் நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடிவிடும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்திற்காக மனதிற்குள் போராடி கொண்டிருந்தாய். உன்னுடைய முகத்தில் மிகுந்த சிரிப்பு மலரும். நீ இனி சோர்ந்து போனாலும் சிரிக்காமல் நான் உன்னை விட மாட்டேன். அந்த அளவிற்கு உனக்கு மகிழ்ச்சியை அனுதினமும் கொடுத்து மகிழ்வேன். முயற்சிகள் எவ்வளவோ உனக்கு இது நாள் வரை வீண் போயின. உதவாத நேரத்தில் நான் உனக்கு துணையாக இருந்தேன். யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் ஆசை மனதிற்குள் பூட்டி வைத்து அவதிக்குள் உட்பட்டாய். அதை நோக்கி செல்வது சரியா தவறா என்ற கேள்வியோடே உன்னுடைய நாட்கள் பயணித்தது. உன் மனம் நடுங்கிய போது என்னுடைய அருள்தானே உனக்கு நல்வாக்காக அமைந்தது, உன் மனதிற்கு ஆறுதலாக அமைந்தது. உன் உழைப்பின் கனிகள் ஒவ்வொன்றும் இனி உன் கரம் வந்துதான் சேரும். ஆசீர்வாதம் ஒவ்வொரு நாளும் மழையாக பொழியும். ஆசைப்படலாமா வேண்டாமா என்று ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக் கொண்டிருந்தாய். அது உனக்கு நன்மையை கொடுக்குமா கொடுக்காதா என்று ஆராய்ந்து கொண்டிருந்தாய். நான் இட்ட ஆணையின்படிதான் அதன் மேல் உனக்கு ஒரு நாட்டமும் வந்தது. எத்தனை முறை நீ மனதிற்குள் கேள்வி கேட்டாலும் விதி ஏற்கனவே எழுதியபடி நன்மை நடக்கத்தான் போகின்றது. உன்னுடைய வேண்டுதல் ஒவ்வொன்றும் என் கரத்தால் வானத்தில் எழுதப்பட்டு விட்டது. அது ஒரு பொழுதும் மறையாது, மறுக்கப்படாது. நிச்சயம் அது நிறைவேறியே தீரும். உன் வாழ்வின் வெற்றிக்கு வழிகாட்டுபவன் இந்த விநாயகன். ஒவ்வொரு படிக்கட்டாக அனுதினமும் நீ ஏறிக்கொண்டுதான் இருக்கின்றாயே தவிர ஒரு பொழுதும் நீ தோல்வியை நோக்கி வரவில்லை. வெற்றியின் படிக்கட்டுகள் தான் ஒவ்வொரு நாளும் நீ ஏறுவது. உன்னுடைய உயர்த்தும் சக்தியாக நானே திகழ்கின்றேன். மனிதனுடைய இயல்பு ஒரு சில தவறுகளை செய்வது, அதன் பின் மனம் வருந்தி திருந்துவது, மீண்டும் அந்த தவறை செய்யாமல் இருப்பது அவன் அதில் பெற்ற ஞானம். ஆனால் மீண்டும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அதே தவறை செய்து இறைவனிடம் மன்னிப்பு கிடைக்குமா என்று காத்திருந்து திருத்துவதும் மனிதனுடைய இயல்புதான். எதுவுமே எப்பொழுதுமே யாராலுமே தீர்க்கப்படாது என்று சொல்லிவிட முடியாது.
யாரோ ஒருவரால் கைவிடப்பட்ட முயற்சி இன்னொருவரால் வெற்றியை பெற முடியும் பொழுது உன்னால் மட்டும் முடியாது என்று ஒரு பொழுதும் எதையும் கைவிட்டு விடாதே. உன் வழியில் எவ்வளவு கற்கள் இருந்தாலும், ஆழங்கள் இருந்தாலும், மேடுகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் கடந்து உன்னால் சாதனையை பெற முடியும். எல்லாவற்றிலிருந்தும் எழுப்பும் கருவியாக நான் இருக்கின்றேன். தடைகள் வந்தாலும் உன்னுடைய ஒவ்வொரு ஓட்டமும் சீராக தான் இருக்கும். உன்னை இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரதான் ஒவ்வொரு வளர்ச்சியை நான் கொடுக்கின்றேன். உன்னுடைய இதயம் இதுவரை காணாத நிம்மதியை இனி காணும். உன்னுடைய மனம் மகிழாத அந்த மகிழ்ச்சி இப்பொழுது பெறும். என்னுடைய மனக்குரல் உன் மனதிற்குள் ஒலித்து கொண்டே இருந்தால் அதன் வழி சென்று உனக்கான வெற்றிகளை நீ பெற்றுக்கொண்டே இருக்கலாம். வாழ்க்கை என்பது ஒரு ஆற்றை போல ஒவ்வொரு நாளும் கடக்க வேண்டிதான் இருக்கின்றது. அப்படி கடக்கும் பொழுது கடந்து விடலாம் என்ற நம்பிக்கையோடு கடந்தால் சேர வேண்டிய இடத்தை நிச்சயம் சேருவாய். உன் கையை பிடித்து நான் வழி நடத்துகின்றேன். உன் மனதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரணங்களையும் நான் ஆற்றிக்கொண்டு இருக்கின்றேன். கற்கள், மணல், தலைகள் எவ்வளவோ இருக்கின்றது. ஆனால் அந்த ஆறு நின்று விடுவதில்லை, பாய்ந்து கொண்டேதானே இருக்கின்றது. அது போலதான் வாழ்க்கையும். ஒவ்வொரு வேண்டுதல் தாமதமாகின்றது. ஒரு சில ஆசைகள் உடனே நிறைவேறுகின்றது, ஒரு சில ஆசைகள் நிறைவேறாமலே சென்று விடுகின்றது. ஆனால் கிடைக்கும் உனக்கு என்று இருப்பது நிச்சயம் கிடைத்தே தீரும். அப்படிப்பட்ட ஒன்றுதான் உன் கரத்தில் இன்று கிடைக்கப் போவது. சோதனை இல்லாமல் வெற்றியை பெற முடிவதில்லை. ஒரு சில தோல்விகளை சந்திக்காமல் சாதனைகளை செய்ய முடிவது இல்லை. கண்ணீர் சிந்தாமல் புன்னகையை பூக்க முடிவதில்லை. கஷ்டத்தின் பின்னால் தான் நிம்மதி வருகின்றது. எல்லா சூழ்நிலைகளும் மனதை உடையாமல் எதிர்கொண்டு தைரியமாக செயல்பட்டால் இந்த உலகமே உன் பின்னால் வியந்து வரும். அந்த அளவிற்கு உன் கரம் ஓங்கும். இதற்கெல்லாம் அடிப்படையான ஒன்று உன் மீது நீ வைக்கும் நம்பிக்கை. உன்னை எந்த இடத்திலும் தாழ்த்தி கொள்ளாமல், ஓரளவிற்கு மேல் யாரிடமும் அடிமையாக இல்லாமல் உனக்கென ஒரு சுய தன்மானத்தை நீ உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நாட்களை நீ இப்பொழுது சந்தித்து வருகின்றாய். என் ஆசீர்வாதத்தால் தான் துணிவோடு செயல்பட்டு வருகின்றாய். உன் எண்ணத்தை உயரமாக வைத்திருப்பதால் இந்த உலகமே உன் வசப்படக்கூடிய அளவிற்கு உன் கனவுகள் எல்லாம் மலரும். உன் முகம் மலர்வதை இனி ஒவ்வொரு நாளும் நான் காண்பேன். நீ நிம்மதியோடு சுவாசிப்பதை நான் ஒவ்வொரு நாளும் உறுதி செய்து கொள்வேன்.
ஆன்மீகத்தை எப்பொழுதுமே நம்பு. நம்பிக்கை என்கின்ற ஒன்றில்தான் வாழ்க்கை என்கின்ற சக்கரம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அது இல்லை என்றால் ஆட்டம் கண்டு விடும் இந்த வாழ்க்கை. உன் மனதில் இருக்கக்கூடிய குறை என்ன? உன் வாழ்விற்கு எது எல்லாம் தேவை? அடிப்படையான தேவைகள் கூட கிடைக்காமல் நீ எப்படி அவதிப்படுகின்றாய் என்று எனக்கு தெரியும். எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னை நீ உற்சாகமாக வைத்திருப்பது ஒன்றுதான் உன் வேலை. ஆனந்தம் தரும் நிகழ்வுகளை நான் நடத்தி தருவேன். என்னுடைய வாக்கு இணைந்த ஒரு அழகான ஆன்மீக வாக்கை ஒவ்வொரு நாளும் உனக்காக நான் கொடுக்கின்றேன். உன் மனமுடைந்த நேரத்தில் அந்த வாக்கு அந்த மனதிற்கு மருந்தாக அமைகின்றது, மகிழ்ச்சிக்கு விதையாக அமைகின்றது. உன் கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றுமே எதிர்காலத்தின் மகிழ்ச்சிக்கு விதைகள்தான். நல்ல உள்ளம் கொண்ட உன்னை எந்த துன்பமும் நெருங்க முடியாது. தீய எண்ணத்தோடு யாரும் உன்னை நெருங்க முடியாது. எந்த தீய திட்டத்தோடும் உன்னை நெருங்க முடியாது. அப்படியே உன்னை நோக்கி வந்தாலும் அவர்களுக்கே அது பாதகமாக அமையக்கூடிய அளவிற்கு உன் கோள்கள் உனக்கு சாதகமாக இருக்கின்றது. நீ நடக்கும் வழி இனி உனக்கு மிகுந்த ஒளியை கொடுக்கக்கூடிய வழி. பலவீனமாக இருந்த எல்லாமே பலமாக மாறும். உன்னுடைய வீட்டில் அமைதி புகும், மனதில் நிம்மதி புகும். நீ தொடர்ந்து நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே நிறைவேறியே தீரும். உழைத்தவனுக்கு தோல்வி இல்லை, பயந்தவனுக்கு வெற்றி இல்லை என்பதை நினைத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உன் முயற்சியை தொடர்ந்து செய். உன்னுடைய ஒழுக்கம், நேர்மை எல்லாமே சேர்ந்து உன் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்கும். உன் பின்னால் இருப்பது இந்த விநாயகன். வினைகளை தீர்க்கும் விநாயகன் நான் இருக்கின்றேன். பாவங்கள் அனைத்தும் ஒழிந்தது, தீர்ந்தது, கர்மாக்கள் கரைந்தது. பயம் எதுவும் வேண்டாம் இனி. உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். உன் கரத்தில் ஒன்றை சேர்க்கத்தான் வந்திருக்கின்றேன். இப்பொழுது அதை நீ பெற்று கொள்வாய். எனக்கு நன்றியும் சொல்வாய். அதிர்ஷ்டம் உன்னை வந்து சேரும். நல்லது நடக்கும்.